ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உண்மையாலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களா, தீமை தரக்கூடிய விஷயங்களா, மேலும் பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். ராசி சக்கரத்தில் பத்தாவது ராசியாக வரக்கூடிய ராசி தான் மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொதுவாகவே நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுத்தா அதிகமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பழமொழியும் இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுது. இந்த சனி பகவானை தான் மகர ராசிக்காரங்க ராசி அதிபதியாக பெற்றிருக்காங்க. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவங்க. எந்த வேலையாக இருந்தாலும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான கஷ்டங்களை ரொம்பவே அனுபவிச்சு வந்திருப்பாங்க. ஆனால் இதுக்கு மேலே சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் அவருக்கு ஏற்ற கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்றைக்கு சனி பகவானை நினைத்து விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். அதே போல் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோபம் வந்து வரவே வராது. எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாது. நல்ல விதமானதை விஷயங்களை தான் வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. ஆனால் மற்றவங்க புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் அப்படிக்குதுல்ல, அதில் வந்து மற்றவங்க இவங்களை தப்பாக தான் புரிஞ்சுக்குவாங்க. இதனாலேயே மகர ராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நல்லது சொன்னால் கூட மற்றவங்களுக்கு தீமையை சொல்லக்கூடிய வகையில் ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப கம்மி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம் தாங்க. இவங்கக்கிட்ட பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது தப்பாக முடிஞ்சாலும் சரி, கரெக்டாக முடிஞ்சாலும் சரி, அதை பண்ணியே ஆவன்னு ஒத்த காலில் நின்று அந்த விஷயத்த முடிக்காமல் விடவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாக இருக்குது. இதனாலேயே மற்றவங்க கிட்ட சீக்கிரமாக க்ளோஸ் ஆயிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வரைக்குமே கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டுருப்பாங்க. உங்கள் கஷ்டம் குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்குறது, மற்றவங்க கிட்ட கடன் கொடுக்குற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் இப்போதைக்கு சிக்கல் அதிகமாக இருக்குது அப்படின்றனால பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக வாழணும் அப்படின்னு இந்த மகர ராசிக்காரங்க ரொம்பவே ஆசைப்படுவாங்க. மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் அது இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டு வந்தாங்களோ அந்த பிரச்சனைகளை மற்றவங்க அந்த பிரச்சனையில் போய் மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே நிறைய விதமான அட்வைஸ்களை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பக்குவசாலிக, ரொம்ப நல்ல மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மகர ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்க குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், களத்திர ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தடைப்பட்ட காரியம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சாதகமாக முடியும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வீண் மனக்குழப்பங்கள் தோன்றினாலுமே முடிவில் ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது தேவையில்லாமல் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு அதனால் குழப்பங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடும். இருந்தாலுமே இந்த குழப்பத்தாலேயே முடிவில் ஒரு நல்ல தெளிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையற்ற பிரச்சனையில் தலையிடுறதை நீங்கள் ரொம்ப தவிர்த்துக்கணும். நீங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் மட்டும் தலையிடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாதீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. தேவையான உதவி அப்படிங்கிறது தாமதமாக தான் கிடைக்கும். வீண் கனவு தோன்றும். திடீர் திடீரென கோபம் வரும். மிகவும் கவனமாக பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அலைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவாக இருக்கும். வாடிக்கையாளர்கள்கிட்ட பேசும்போது நிதானமாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் முன்னேற்றத்தில் கவலை ஏற்பட்டதற்கு பின்னர் சரியாகிடும். உத்தியோகத்தில் பணி செய்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அலைய வேண்டியதாக இருக்கும். பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனால் திடீர் திடீரென கோபம் உங்களுக்கு வரக்கூடும். மேலும் கவனமாக எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் செய்கிறது நல்லது. எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பம் ஏற்பட்டு அப்புறமேட்டு சரியாகிடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். உங்கள் செயல்களில் குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லுவாங்க. எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டு காணாமல் இப்போதைக்கு நீங்கள் போகிறது நல்லது. அதே போல் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கோவத்தை தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது. முக்கியமாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோவத்துலேயும் சரி பேச்சுவார்த்தையிலும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்துறையில் இருப்ப இருக்கவங்களுக்கு வந்து ஆசைகள் அப்படிங்கிறது நிறைய தோணும். அது வீண் ஆசைகள் நிறைய தோணும். கட்டுப்பாடோடு இருங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே யோசித்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பண்ணுறது ரொம்ப நல்லது. மேலும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு ஏதாவது வ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் நன்றாக உங்களுக்கு வரும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்து சென்ற தம்பதி வந்து இப்போ ஒன்று சேருவாங்க. மேலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்துடைய தேவை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்வீங்க. அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா காரியத்திலையும் கை கிடை கை கூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவங்களை கவரும் வகையில் இருக்க போகுது.
உல்லாச பயணங்களில் அதிகமாக நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் அல்லது விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியத்திலுமே நல்லது நடக்கும், கஷ்டம் தீரும், குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் டிசம்பர் ஐந்து, முப்பத்தி ஒன்று. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மகர ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.